This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குதுங்க. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஒரு அற்புதமான shopping application. Google Play Store and App ஸ்டோரில் ரெண்டுலேயுமே இருக்குதுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் மாவட்டத்தில் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவில், திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழ்கின்றது. இது தமிழ்நாடு மாநிலத்தில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பழந்தமிழ் இலக்கியங்களிலேயே சேயோன் என குறிப்பிடப்படுகின்றது. இது தேவார வைப்புத்தலமாக கருதப்படுகின்றது. பழமையான கோவில். தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்துள்ள இந்த கோவில் சென்னையிலிருந்து 600 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள இக்கோவில் 2000 முதல் 3000 ஆண்டுகள் வரை பழமையானதாக கருதப்படுகின்றது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோவில் இதுவாகும். இக்கோவில் அமைந்துள்ள இடம் திருச்சீரலைவாய் என முன்னர் அழைக்கப்பட்டது. தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்ய சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டனர். அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் தன் நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்கினார். அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். பின் சிவபெருமானின் கட்டளை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்தார். இவ்வேளையில் முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இந்த தலத்தில் தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இவ்விடத்தில் தங்கினார். அவர் மூலமாக அசுரர்களின் வரலாறையும் தெரிந்து கொண்டார். அப்போது தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார். அவர் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தார். வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இவ்விடத்தில் எழுந்தருளியும்படி வேண்டிக் கொண்டார். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினார். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோயில் எழுப்பினார். முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் சயந்திநாதர் என அழைக்கப்பெற்றார். பிற்காலத்தில் இப்பெயரே செந்தில்நாதர் என மருவியது. தலமும் திருஜெயந்திரபுரமும், ஜெயந்தி அப்படின்னா வெற்றி அப்படிங்கிற பொருளுங்க, என அழைக்கப்பெற்று திருச்செந்தூர் என மருவியது. இந்த கோவில் வந்து முருகனுடைய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் பிற ஐந்தும் மலைக்கோயிலாக அமைந்துள்ளது. 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவில் கோபுரம் 9 தளங்களாய் கொண்டதாக அமைந்துள்ளது. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார். இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில் தாமரை மலருடன் அருளுகிறார். தலையில் சிவயோகி போல ஜடாமகுடமும் தரித்திருக்கின்றார். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஓர் லிங்கம் இருக்கின்றது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களிலும் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே நாம் காண முடியும். பஞ்சலிங்க தரிசனம். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கின்றது. இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகம். சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே உள்ளன.
வெளியில் இருந்தபடி முருகரை தரிசனம் செய்யும் போதே பஞ்சலிங்க தரிசனம் செய்ய இயலாது. மூலவர் முருகரின் இடப்புறம் உள்ள சிறு வாயில் வழியே உள்ளே நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார நாட்களில் இயலும். இதற்கு கோயில் சார்பில் 5 ரூபாய் கட்டண நுழைவுச்சீட்டு உண்டு. கூட்டல் நெரிசல் அதிகமுள்ள சமயம் இந்த நுழைவுச்சீட்டு வழங்கப்படுவதில்லை. ராஜகோபுரம். இந்த திருச்செந்தூரில் முருகன் சன்னதியில் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கின்றது. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறார். பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில் தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கின்றது. கந்தசஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். அவ்வேளையில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. இக்கடற்கரை கோவிலுக்கு செல்லும் பாதையின் தொடக்கத்தில் சுமார் 3 பல்லாங்குக்கு முன் துண்டுகை விநாயகர் கோவில் உள்ளது. இது சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உபகோவிலாகும். முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால் இவர் இப்பெயர் பெற்றது. இந்த கோவில் வந்து திறக்கும் நேரம் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். இந்த திருக்கோயிலுடைய திருவிழாக்கள் வந்து எங்கன்னா பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி முருகர் தலங்களில் கந்தசஷ்டி விழா 6 நாட்களாய் நடக்கும். சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து 7 நாட்கள் நடத்துவர். ஆனால் திருச்செந்தூரில் கந்தசஷ்டி முதல் 6 நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம், 7ஆம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த 5 நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இவ்விழா 12 நாட்களாக கொண்டாடப்படுகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறோம். இந்த திருத்தலத்துக்கு எல்லாரும் சென்று வாங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருள் பெறுவதற்கு அனைவருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.